பாரத போர் முடிந்து களத்தில் நிலைநிறுத்தி நின்றார் அர்ஜுனன். தேரின் மேலிருந்து மெதுவாக எழுந்து அமைதியான குரலில் கண்ணன் சொன்னார்.
அர்ஜுனா, போர் முடிந்தது. தேரை விட்டு கீழே இறங்கு.
அதைக் கேட்ட அர்ஜுனன் ஆச்சரியத்தில் சற்று வருத்தத்துடன் சொன்னான்.
மைத்துனா, போரில் நான் வெற்றி பெற உன் துணையே காரணம். வெற்றி பெற்ற வீரனை தேரோட்டி கையை பிடித்து இறக்காமல் இருக்க முடியுமா? அதே சம்பிரதாயம். நீயோ என்னை கீழே இறங்கு என்று ஆணையிடுகிறாய். இதென்ன மைத்துனா?
ஆனால் கண்ணன் எதையும் கேட்காதவர் போல அதே ஒரு வார்த்தை மட்டும் கடுமையாக சொன்னார்.
அர்ஜுனா, தேரின் பக்கத்தில் நிற்காதே. சற்று தள்ளி நில்.
இந்த முறை அர்ஜுனனின் மனம் உடைந்து போனது. வெற்றி பெற்ற மகிழ்ச்சி கூட மறைந்துவிட்டது. கண்ணன் ஏன் இப்படி பேசுகிறார் என்று புரியாமல் முகம்வாடி தள்ளி நின்றான். அந்த நேரம் அர்ஜுனன் நின்ற தூரத்துக்கு ஓடி வந்து அவனை இறுக கட்டித் தழுவினார் கண்ணன். அந்த அணைப்பின் அடுத்த நொடியில் தேர் முழுவதும் தீப்பற்றி எரியத் தொடங்கியது. அதிர்ச்சியில் பார்த்து அர்ஜுனனை நோக்கி கண்ணன் சிரித்தார்.
அர்ஜுனா, பார்த்தாயா? அதனால் தான் நான் உன்னை இறங்க சொன்னேன்.
அர்ஜுனன் குழப்பத்தில் கேட்டான்.
மைத்துனா, என் தேர் ஏன் எரிந்தது?
அர்ஜுனா, போரின் போது கௌரவர்கள் அளவிட முடியாத அஸ்திரங்களை உன்மீது ஏவினர். அவற்றின் சக்தி பயங்கரமானது. நானும் தேர்க்கொடியில் அமர்ந்திருந்த அனுமனும் இவ்வளவு நேரம் அதை தடுத்துக் கொண்டிருந்தோம். நான் தேரை விட்டு இறங்கியதும் அனுமனும் தேர்க்கொடியில் இருந்து விழுந்ததும் அஸ்திரங்களின் சக்தி மீண்டும் விழித்தது. அதனால்தான் தேரே எரிந்து சாம்பலாகியது.
அதற்குப் பிறகு கண்ணன் மெதுவாக சேர்த்தார்.
வெற்றி பெற்றவுடன் நான் என்ற ஆணவம் உன் மனதில் ஊடுருவத் தொடங்கியது. அர்ஜுனா, ஆணவம் அழிவின் தொடக்கம். அதை நீ மறந்துவிடக்கூடாது.
கண்ணன் சொல்லும் அந்த வார்த்தைகளுடன் தீப்பற்றி எரிந்த தேரைப் போல் அர்ஜுனனின் மனத்திலிருந்த ஆணவமும் சாம்பலாய் கரைந்தது.